ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பேச்சுலர்ஸ்க்கு பிகினர்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். இது ஒன்று இருந்தால் போதும், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சுட சுட சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். தக்காளி இது மாதிரி நல்லா பழுத்த தக்காளியாக வாங்கிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக 2-3 பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலே கூட பிசைஞ்சிக்கலாம், அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குமான்னு தெரியாது. இது மாதிரி பண்ணிட்டுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு அந்த தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் கடித்து சாப்பிடவும் கிடைக்கணும். அதனால் ரொம்ப பேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போது அதுக்கு நான் 2 வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயம் அவாய்ட் பண்ணால் கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல பெரிய குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய், நம்ம மிளகாத்தூள் தான் இதில் காரத்துக்கு சேர்க்க போகிறோம், இருந்தாலும் 2 பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பூண்டு பொடி பொடியாக நறுக்குனா பூண்டு, நீங்கள் பூண்டு வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கின அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த தக்காளி சாறுலேயே அது வேகணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள், இதுலேயே நல்லா இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்றபடி 2, நான் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட 3/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கொதிக்கிற சவுண்டெல்லாம் அடங்கின அப்புறமா எண்ணெய் ஃபுல்லாக உங்களுக்கு திக்காயிட்டு இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரையும் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மேலே தெறிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், அழகாக எவ்வளோ பார்க்கறதுக்கு டெம்டிங்காக இருக்கும். நீங்கள் இது வந்து வெளியிலேயே வச்சுட்டு கிட்டத்தட்ட 10 டேஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்பப்போ ஹீட் பண்ணிக்கணும். நீங்கள் ஹீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 15 டேஸ்க்கு மேலே நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு மேலே நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெல்லம் தான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த தக்காளி தொக்குல உள்ள புளிப்பு, காரம், உப்பு, அது கூட இந்த வெல்லம் சேரும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, ட்ராவல் ஃப்ரெண்ட்லி கூட இது. நீங்கள் எங்கேயா வெளியில் போகணுன்னா நீங்கள் வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது ரொம்ப நாள் நீங்கள் வச்சுருக்க முடியாது. வெங்காயம் சேர்க்காம நீங்கள் இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா 1 வீக் கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணி படக்கூடாது, கைப்படக்கூடாது. வீட்டில் வச்சு யூஸ் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஹீட் பண்ண கூட அவசியம் இல்லை. சூப்பராக டேஸ்டியாக ஒரு தக்காளி தொக்கு ரெடியாக இருக்குது. எல்லாருக்கும் எல்லா மெத்தடும் தெரியும். இது நான் வந்து பிகினர்ஸ்க்காக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சவங்க பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோசையோட கல் தோசையோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பூரி, சப்பாத்தி, ப்ரெட்டு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் சுட சுட சாதத்துக்கு சூப்பராக எம்மியாக ஒரு ஒரு அப்பளம் மட்டும் போதும். அப்புறம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் காலையில் உங்களுக்கு டைமே இல்லைனா கூட அழகாக ரைஸ் மட்டும் வடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா தக்காளி சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.